அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, பிற சமுதாய மக்கள் இஸ்லாம் தொடர்பாக எழுப்பக்கூடிய கேள்விக்கு இந்த நிகழ்ச்சியில் பதிலளிக்கப்படுகிறது. இன்றைய கேள்வி, நாம் செய்வதை கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றும் முழு உலகுக்கும் ஒரே ஒரு கடவுள்தான் என்றும் சொல்கிறீர்கள். அப்படியானால் ஒருவர் ஒரு குற்றத்தை ஒரு இடத்தில் செய்கிறார், ஒருவர் ஒரு குற்றத்தை ஒரு இடத்தில் செய்கிறார், மற்றொருவர் வேறு ஒரு இடத்தில் குற்றம் செய்கிறார். ஒரே கடவுளான அவன் அவைகளை எப்படி கண்காணிக்க முடியும் என்று எனது பிற மத நண்பர் கேட்கிறார். எஸ்.ஏ. சையத் அமீர் அலி சிதம்பரத்திலேருந்து இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவருடைய கேள்வி என்னென்னா, ஒரு கடவுள் தான் உலகத்தை படைச்சி பராமரிக்கிறதா இஸ்லாமிய நம்பிக்கை சொல்லுகிறது. ஆனால் உலகம் என்பது ரொம்ப விசாலமான பெரிய ஒரு நிலப்பரப்பு. இப்போ அமெரிக்காவில் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணுறான், இந்தியாவில் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணுறான், லண்டனில் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணுறான், ஜெர்மனியில் ஒருத்தன் தப்பு பண்ணுறான், சீனாவில் ஒருத்தன் தப்பு பண்ணுறான். இப்படி உலகில் வந்து பல கண்டங்களில், பல நாடுகளில், பல மாநிலங்களில், பல பகுதிகளில் பல கோடி மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பல பாவங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ பாவம் செய்யக்கூடிய மனிதனை இறைவன் ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு இவங்களை எப்படி கண்காணிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி முன்வைப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், கடவுளை, அதாவது படைத்த இறைவனை நம்மை போன்ற ஒரு பலகீனமானவனாக பார்க்கறதுனால தான் இந்த கேள்வியே வருது. இது எப்படி நம்மளால் அது முடியாதுல்ல? ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு உலகத்தில் நடக்கிற எல்லா மனிதர்கள் செய்கிற குற்றத்தை எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுல்ல. அப்போ நம்மால் எப்படி அதை கண்காணிக்க முடியலையோ, அந்த சக்தி நமக்கு இல்லையோ, இதே போல தான் கடவுளுக்கும் இறைவனுக்கும் அந்த சக்தி இல்லை என்று இவங்க நம்புறதோடைய வெளிப்பாடு தான் இந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களை, இது போல வந்து ஒரு கடவுளுக்கு பலகீனம் இருந்தால் அவரை வந்து மனுஷனாகிய நாம் வந்து கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. அவர் கடவுளாக முதல் இருக்க முடியாது. இது போல் ஒரு பலகீனம் இருக்குன்னு வைங்களேன், எப்படி கடவுளுக்கு வந்து பசி, தாகம், களைப்பு, தூக்கம், காமம் இதெல்லாம் ஒரு கடவுளுக்கு இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருந்தால் ஒருத்தர் எப்படி கடவுளாக முடியாதோ, அதுபோல் மனிதனை அவன் வந்து கண்காணிக்க என்னால் முடியாது. நான் கண்காணிக்கிறான்னா என் கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு பேரை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியும். உலகத்தில் பறந்து விரிந்திருக்கிற அந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் என்னால் கண்காணிக்க முடியாது அப்படின்னு ஒருவர் சொல்வாரானால், அப்படி ஒரு நம்பிக்கையுடைய ஒரு கடவுளாக இருந்தால் அது வந்து உண்மையான கடவுள் நம்பிக்கையாக இருக்காது. அப்போ நம்ம மனிதனாகிய நாமே வந்து அமெரிக்காக்காரன் வந்து ஆப்கானிஸ்தானில் உள்ள வந்து தாலிபான்கள் எங்கே இருக்கிறான் அப்படின்னு சேட்டலைட் மூலமாக நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். நாங்கள் விண்வெளியில் வந்து சேட்டலைட்டை ஏவி உலக நாடுகள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நாங்கள் கண்காணித்து கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறான். மனிதனாகிய நாமே வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இன்னொரு இடத்துல என்ன நடக்குது என்பதை சேட்டலைட் மூலமாகவும் இது போல் வளர்ந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் மூலமாகவும் வேறொரு கண்டத்தில் வேறொரு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடியும்னா, நம்மையெல்லாம் படைத்த இறைவன் அவன் ஏன் வந்து நம்மளை கண்காணிக்க முடியாது? இப்போ நமக்கு ஒரு வீட்டில் ஒரு சின்ன அறையில் நம்ம பிள்ளைங்க ரெண்டு பசங்க என்ன செய்கிறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியும்ல. அது போல தான் படைத்த இறைவனுக்கு இந்த உலகம் என்பது ஒரு சின்ன வீடு மாதிரி தான்.
இது நமக்கு தான் அது பெரிய உலகம், பெரிய பூமி, பெரிய நிலப்பரப்பு. இந்த பால் வீதியில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த கேலக்சியில் இந்த பூமி என்பது ஒரு சின்ன கடுகை விட, கடுகுடைய தோலை விட லட்சத்தில் ஒரு மடங்கு குறைவாக இருக்கக்கூடிய இந்த பூமி இறைவனுடைய பார்வைக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவன் இலகுவாக அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான், கண்காணிச்சுட்டு தான் இருப்பான். ஒரு இடத்துல இருந்து உலகத்தில் என்ன நடக்குது என்பதை கண்காணிப்பது என்பது கடவுளுக்கு அது மிகவும் லேசான விஷயம் என்பதை புரிந்து கொள்ளலாம்.